Tamil Nadu முன்னாள் முதலமைச்சர் தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி அஇஅதிமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் சார்பாக நினைவு நாள் அஞ்சலி அனுசரிக்கப்பட்டது. தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளருமான புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு நாளானது தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் உள்ள அதிமுக தொண்டர்களால் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அறந்தாங்கி, மணமேல்குடி, ஆவுடையார் கோவில் ஒன்றியங்களில் உள்ள கிளை கழகம், நகர கழகம், ஒன்றிய கழகம் சார்பாக சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களால் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன்படி ஆவுடையார் கோவில் வடக்கு ஒன்றியம் சார்பாக சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளரும் ஆவுடையார் கோவில் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவருமான சம்ஸ் நரேந்திர ஜோதி மற்றும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக அவைத் தலைவர் லியாக்கத் அலி தலைமையில் மீமிசலில் உள்ள பேருந்து நிலையத்திற்கு அருகே அலங்கரித்து வைக்கப்பட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதன் பிறகு அதிமுக தொண்டர்கள் அனைவரும் மறைந்த புரட்சி தலைவி அம்மாவை நினைத்து ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்வின் பொழுது தெற்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பாமா கருப்பையா, தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஏ எல் எஸ் மாரியப்ப ராஜா, தெற்கு மாவட்ட கழக விவசாய அணி துணை செயலாளர் மாணிக்கம், ஆவுடையார் கோவில் வடக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் அன்பரசன், தூண்டி ஐயா உள்ளிட்ட முக்கிய கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.